எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் இந்த மிக்சியை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம வந்து நம்மளோட வசதிக்காண்டி நம்ம கிச்சனில் வந்து மிக்சி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ் எல்லாமே வச்சுருக்கிறோம். அது எல்லாமே வந்து நிறைய விலை, நாம் சின்ன சின்ன பணத்துளியாக சேமித்ததில் நம்ம நிறைய விலை கொடுத்து தான் அதெல்லாம் வாங்குகிறோம். அதெல்லாம் நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சா தான் லாங் லைஃப் வரும். இப்போ நம்ம இந்த மிக்சியை வந்து எப்படி நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வேறு ஒன்றும் எடுத்துக்கல. ஒரு கப்பில் வந்து சும்மா நம்ம வந்து வாஷிங் மிஷினுக்கு போடுற லிக்விடு தான் எடுத்திருக்கேன். ஆர்டினரியாக நீங்கள் என்ன வாஷிங் மிஷினுக்கு என்ன லிக்விடு யூஸ் பண்ணுவீங்களோ, அல்லது சோப் சொல்யூஷன் கூட ஓகே தான், சோப் ஆயில் கூட ஓகே தான். அந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பரில் நல்லா இது பண்ணிவிட்டு இதில் இப்போ நம்ம அழுத்தி தேய்க்கிறோம். நம்ம ரொம்ப ஈரம் இல்லாமல் புழிஞ்சிட்டு தான் தேய்க்கிறோம். அதனால் மிக்சிக்குள்ளே போயிடும்னு ஒன்றும் பயப்பட வேணாம். அப்படி இந்த ஒயரும் அப்படியே நல்லா அந்த ஒயர்லையும் நமக்கு கொஞ்சம் சட்னி அதெல்லாம் கூட தெரிச்சிருக்கும், அதுக்கும் அப்படியே நல்லா தொடச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு வேஸ்ட்டான டூத் ப்ரஷ்ஷு. அந்த டூத் ப்ரஷ் வச்சு இந்த ஜாயிண்ட்டில் மட்டும் கொஞ்சம் நிறைய அழுக்கு இருக்கும், அது நம்ம வந்து ஸ்க்ரப்பரில் போகாது. இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். மறுபடியும் கொஞ்சம் சோப் சொல்யூஷன் வச்சு அப்படியே நம்ம நல்லா தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு காட்டன் டவல் மாதிரி காட்டன் டவல் வச்சு முதல்ல நல்லா தொடச்சிருங்க. அதுக்கு பிறகு இந்த டவலையே நல்லா ஈர துணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தரம் தொடச்சா நல்லா பூ சூப்பராக புதுசு மாதிரி ஆயிரும். பாருங்கள் இப்போ மிக்சி நல்லா எப்படி சூப்பராக இருக்குன்னு. இதை வந்து நம்ம வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த ஒர்க்கை செய்ய சொல்லி சொல்லி கொடுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஒரு சின்ன குழந்தைங்க வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க அவங்க. ஆனால் யூஸ்வலாக நம்ம சொன்னால் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி அவங்க அவங்களுக்கு நம்ம ஏதாவது என்கரேஜ் பண்ணுற மாதிரி உனக்கு நீ தேவையான பொருள் வாங்கி தர்றேன் அப்படின்னு சும்மா நீங்கள் ஏதாவது கிஃப்ட் பண்ணிங்கன்னா செய்வாங்க. இல்லை உனக்கு கேஷ் தர்றேன், உன்னோட உண்டியலில் சேர்த்து வச்சுக்கோ அந்த மாதிரி சொன்னீங்கன்னா பண்ணுவாங்க. நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் அந்த வேலை செய்கிறதுல அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். வேலை செய்யாத குழந்தைகளை நாம் இப்படி பழக்கப்படுத்தலாம்.
இந்த மாதிரி இந்த வயர்லேயும் நல்லா வந்து தொடச்சிடணும். எதுலேயுமே ஈரம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கேப்பெல்லாம் கூட இந்த ப்ரெஷ் வச்சு தொடச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கை நுழைய முடியாத இடத்துல இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தொடச்சிக்கலாம். இப்போ நம்ம தொடச்சாச்சு. மிக்சி பாருங்கள், நல்லா சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து மிக்சியை வந்து நல்லா எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இந்த மாதிரி நீங்கள் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸாவது அந்த மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கு பிறகு வந்து நான் சில மெயின்டெனன்ஸ் டிப்ஸும் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி மூணு ஜார் கொடுத்துருப்பாங்க. எல்லா மிக்சிக்குமே கிட்டத்தட்ட மூணு ஜார் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து கண்டென்ட் வந்து ரொம்ப குறைச்சலாக அரைக்கணும் அப்படின்னா சின்ன ஜாரை தான் யூஸ் பண்ணணும். அப்போ வந்து நம்ம பெரிய ஜாரில் ட்ரை பண்ணக்கூடாது, அது உள்ளே சுற்றிட்டு வரும், நல்லா அரைபடாது. கண்டென்ட் குறைச்சலாக இருக்க பட்சத்தில் சின்ன ஜாரே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியமாக இருக்க பட்சத்தில் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிறையா இருக்கும்போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு பிளாஸ்டிக் ஒரு கத்தி மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம அதை அப்படியே கிண்டி விடுறதுக்கு. இதெல்லாம் நம்ம வந்து மிக்சியை ஆனில் இருக்கும்போது பண்ணக்கூடாது. மிக்சியை ஆஃப் பண்ணிவிட்டு இதனால் நல்லா கிண்டி விட்டுட்டு திருப்பி ஆன் பண்ணணும். மிக்சியை வந்து எப்பவுமே கிச்சன்லையும் நம்ம ட்ரையான பிளேஸில் தான் வைக்கணும். கொஞ்சம் ஈரமாக இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. அப்புறம் மிக்சியோட சுவிட்சை வந்து எப்பயுமே ப்ளக்கை மாட்டிட்டு சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணக்கூடாது. ப்ளக்கை வந்து அன்பிளக் பண்ணி இந்த மாதிரி சுற்றி வச்சிடணும். ஏன் அப்படின்னா நம்ம நைட்லலாம் கிச்சனுக்கு போகும்போது நமக்கு இருட்டில் போகும்போது நமக்கு எந்த சுவிட்சுன்னு தெரியாமல் தட்டி விட்டுருவோம். அப்போ மிக்சி வந்து திடீர்னு ஆன் ஆகி ஓடும்போது நமக்கு ராத்திரியில் வந்து அந்த நிசப்தத்தில் வந்து மிக்சியோட சவுண்டு வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருக்கும். அதனால் நம்ம அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணுறதுனால நம்ம இந்த மாதிரி வந்து ஒயரை சுற்றியே வச்சிடலாம். தேவையும் போது இது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மிக்சியை வந்து எப்பயுமே இதில் ஃபிட் பண்ணும் பொழுது கரெக்டாக இந்த இந்த இது வந்து இதில் லாக் ஆகிற மாதிரி லாக்கிங் வந்து கரெக்டாக அப்படி அப்படி கரெக்டாக லாக் ஆகிற மாதிரி பண்ணணும். இல்லைன்னா அப்புறம் வந்து நிறைய மிக்சிக்கு நமக்கு டேமேஜ் வந்துடும். கரெக்டாக லாக் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அப்புறம் தானியங்கள்லாம் நம்ம ஊற வச்சு அரைச்சோம் அப்படின்னா அதை ந எல்லாத்தையும் ஒரே டைமில் போடணும்னு ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதோட கெப்பாசிட்டி அளவு தான் போடணும். நம்ம வந்து வேலையை முடிக்கிறதுக்காண்டி அதிகமாக போடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அந்த ஊற வச்ச தானியங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கணும். அப்புறம் வந்து இந்த மிக்சியுடைய பல்லு வந்து இந்த பிளேடு வந்து கொஞ்சம் ஷார்ப் இல்லாமல் இருக்க மாதிரி நமக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கல் உப்பை போட்டு ரன் பண்ணோம்னா இந்த பிளேடெல்லாம் நல்லா வந்து கூர்மையாயிக்கும், நல்லா அரைக்கும். ஒரு ரவுண்டு வந்து கல் உப்பை போட்டு அப்படியே சுற்றணும். அப்புறம் வந்து மிக்சியோடைய இந்த போர்ஷனுக்குள்ளே வந்து தண்ணியே போகக்கூடாது. நம்ம நல்லா வந்து இந்த பகுதியை மட்டும் நல்லா வந்து கழுவி தொடச்சி வச்சிடணும். எப்போ மிக்சியை கழுவுனாலுமே ஒரு துணியினால் தொடச்சி கொஞ்சம் நேரம் சன்லைட் படுற இடத்துல வைக்கணும். இந்த போர்ஷனுக்குள்ளே தண்ணி போனால் இது வந்து நம்ம ஃபிட் பண்ணுற இடம், அதனால் வந்து தண்ணியே படக்கூடாது. இந்த பிளாக்குக்கு பின்னால் இங்கிட்டு மட்டும் நல்லா நம்ம கழுவிட்டு தொடச்சி வச்சிடணும். நம்ம சர்வெண்ட் அந்த மாதிரி வச்சுருந்தோம்னா மிக்சியை மட்டும் அவங்கள்ட்ட விளக்க போடாமல் நாமளே நல்லா கையோடு அரைச்சி முடிச்ச உடனே கழுவி தொடச்சி சன்லைட்டில் வச்சுட்டு அதுக்கு பிறகு வச்சா ஜார் வந்து நல்ல லாங் லைஃப் வரும்.
அப்புறம் மட்டன், இந்த ஃப்ரூட்டு அதெல்லாம் சில சமயம் நம்ம க்ரஷ் பண்ணணும் அப்படின்னா சின்ன சின்ன பீஸாக கொஞ்சம் நறுக்கி போட்டுட்டு சுற்றினா தான் நல்லது. பெரிய பீஸாக போட வேண்டாம். மட்டன்லாம் பெரிய பெரிய பீஸாக போட்டு க்ரஷ் பண்ணுறதை விட மிக்சியோட லைஃப் நல்லா இருக்கணும்னா நீங்கள் குட்டி குட்டி பீஸாகவே தேங்காய் அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு ரன் பண்ணலாம். மிக்சியுடைய பில்லு, வாரண்டி கார்டு எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும், அந்த பில்லு எல்லாமே பத்திரமா வச்சுக்கணும். மிக்சிக்கு வந்து மோட்டாருக்கு இத்தனை வருஷம் வாரண்டி அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம அந்த பீரியட் வரைக்கும் அதை பத்திரமா வச்சுக்கணும். அதுக்கு பிறகு வந்து நமக்கு வோல்டேஜ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம மிக்சியை ஆன் பண்ணணும். ஏன்னா மிக்சி வந்து கரண்ட் கொஞ்சம் அதிகமாக இழுக்கும். நம்ம வோல்டேஜ் ப்ராப்ளம் இருக்கிற நேரம் வந்து நம்ம மிக்சியை போடக்கூடாது. அப்புறம் மிக்சியை ஆன் பண்ணாலும் திடீர்னு நம்ம ஹை வோல்டேஜுக்கு போகாமல் அதில் ஒன் டூ த்ரீன்னு அந்த நாவலில் கொடுத்துருப்பாங்க. ஒன்றுலேருந்து டூ, டூலேருந்து த்ரீ அந்த மாதிரி போயிட்டு ரிவர்ஸில் திருப்பி த்ரீ டூ ஒன் அப்படி வர்றது தான் பெட்ரு. நம்ம எடுத்தோடனே வந்து ஹையில் வச்சு அரைக்கக்கூடாது. தேவையான தண்ணீரை வந்து நம்ம ஊற்றி தான் வந்து அரைக்கணும். அப்போ தான் நல்லா மிக்சி வந்து லாங் லைஃப் வரும். ஏதாவது ஸ்ட்ரக் ஆகி மிக்சி நின்று போயிருச்சு அப்படின்னா உடனே வந்து ஆனில் வச்சுட்டு நம்ம என்னென்னு பார்க்காம சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்னு எடுத்து பார்க்கணும். சில சமயம் வந்து ஓவர்லோடுனால கீழே வந்து ஒரு பட்டன் வந்து ஸ்ட்ரக் ஆகிக்கும். அதை ரிலீஸ் பண்ணி விட்டால் மிக்சி ஓடும். எதாக இருந்தாலுமே மிக்சியை ஆஃப் பண்ணிட்டு தான் பார்க்கணும். சில சமயம் வந்து மிக்சியுடைய மோட்டார் வந்து நல்லா இருக்கும் உள்ளே, பட் வெளி சைடு பாடி அந்த இதில் வந்து சில இதெல்லாம் உடஞ்சி போயிருக்கும். எனக்கும் ஒரு டைம் அப்படி ஆணுச்சு. அந்த மாதிரி இருக்குது. நம்ம டோட்டலாக மிக்சியை சேஞ்ச் பண்ணாமல் நமக்கு மோட்ரு தான் மெயினு. நம்ம வந்து அந்த மிக்சி பண்ண ரிப்பேர் பண்ணுற கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க அவுட்டர் பாடியவே மாற்றி கொடுப்பாங்க. உள்ளே உள்ள மோட்ரு அதே வச்சுக்கிட்டு வெளி ஸ்ட்ரக்சர் மட்டும் அவங்க மாற்றி கொடுப்பாங்க. அது நம்ம கொஞ்சம் ரூபாயில் அந்த மாதிரி சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு மோட்ரு தான் ரொம்ப மெயினு. அப்புறம் வந்து மிக்சி எப்பயும் சர்வீஸ் கொடுக்கணும்னா நம்ம வந்து நல்ல கம்பெனி மிக்சி தான் வாங்கியிருக்கோங்கிற பட்சத்தில் அத்தாரைஸ்டு சர்வீஸ் சென்டர்லேயே கொடுக்கலாம். நம்ம வேறு கடைகளில் கொடுக்க வேண்டாம். மிக்சியை வந்து நல்லா எப்பயுமே நல்லா வந்து கவர் பண்ணி வச்சிடணும். இந்த இந்த மாதிரி ஒரு டவல் கூட போட்டு அந்த மாதிரி வந்து நம்ம அப்படியே கவர் பண்ணி வச்சிடலாம். ரெக்ஸின் கவர்லாம் ரொம்ப யூஸ் பண்ணாமல் காட்டன் கவரே யூஸ் பண்ணலாம். மிக்சிக்கு கீழேயும் ரெக்ஸின் கவர்லாம் விரிக்கக்கூடாது. ஒன்று ட்ரையான பிளேஸில் வைக்கணும், அல்லது மரப்பலகை மேலே வைக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
மிக்சி ஜாரெல்லாம் தொடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் சன்லைட்டில் வச்சுருங்க. சப்போஸ் கரண்ட் இல்லை, பவர் சப்ளை இல்லை, இல்லை உங்கள் மிக்சி ப்ராப்ளம் ஆயிருச்சு அப்படின்னா அரைக்கிறது இதுவே அன்றைக்கி மாற்றிட வேண்டாம். இருக்கவே இருக்குது நம்மளுடைய அம்மி ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக வரும். இதில் அரைச்சா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் நம்ம வந்து எக்ஸசைஸ் செஞ்ச மாதிரி ஆயிரும். சட்னியும் ரொம்ப டூ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட பாரம்பரிய அம்மியையும் அந்த மாதிரி டைமில் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
மிக்சியில் வந்து நம்ம எப்போ அரைச்சாலும் அந்த அரைச்ச கண்டென்ட்டை வந்து உடனே நம்ம வேறு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடணும். அப்படியே மிக்சியிலே வச்சு சர்வ் பண்ணுறதோ இல்லை ரெஃப்ரிஜிரேட் பண்ணுறதோ கூடாது. அப்புறம் வந்து மிக்சியில் வந்து இந்த பாடிக்குள்ளே வந்து எந்த இதுலேயும் வந்து நம்ம தண்ணி உள்ளே லீக் ஆகி போயிடவே கூடாது. போணுச்சுன்னா மோட்ரு கெட்டு போயிடும். அதனால எந்த இதுலேயும் தண்ணி உள்ளே போகாமல் பார்த்துக்கணும். அப்புறம் அரைக்கும் போது இந்த லிட்டு வந்து நல்லா க்ளோஸ் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அரைக்கணும். இந்த லாக்கெல்லாம் நல்லா மூணு பக்கமும் கரெக்டாக போடணும். இந்த மாதிரி போட்டு லிட்டு வந்து நல்லா க்ளோஸ் ஆகிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் அரைக்கணும். நமக்காக உழைக்கிற இந்த மிக்சி போன்ற பொருள்களுக்கு நாம் செய்ய வேண்டியது இந்த மாதிரி ப்ராப்பர் ரெகுலர் இன்டர்வெல்ல மெயின்டெனன்ஸ் மட்டும்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எங்களோட அப்டேட்ஸ் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். Thank you.